உதவும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நீங்க வந்து பிரேக்கிங் நியூஸ் பார்த்துருப்பீங்க. என்னன்னா வயநாட்டில் ஒரு இயற்கை பேரிடர் வந்திருக்கு. வெள்ளம், அப்புறமா நிலச்சரிவு எல்லாமே வந்திருக்கு. அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அழகான டூரிஸ்ட் பிளேஸ். அங்கே இந்த மாதிரி நடந்திருக்கு. அங்கே வந்து நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வீடு இல்லை. அப்புறம் நிறைய பேர் 250 பேர் மேலே இறந்துட்டாங்க இன்னைக்கு டேட்ல. அதனால எங்களுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபண்ட்ஸும் போட்டு விட்டீங்க. நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளால போய் பண்ண முடியல. ஏன்னா நம்ம வர இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு திருநெல்வேலியில் போய் பண்ணுற ஒரு பிளான் இருக்கு. அது இருக்கு. அதுக்கே காலேஜுக்கு 3 நாள் லீவ் போடுற மாதிரி வருது. இப்பயும் போட்டால் அது என்னால் போட முடியல, அப்புறம் பண்ணவும் முடியல. பட்ஜெட் ரொம்ப தேவைப்படும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா Google மேப்பில் போயிட்டு வயநாட்டில் இருக்கிற என்ஜிஓ எங்களை மாதிரி அங்கேயும் இருப்பாங்க, அவங்களுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச காசோ இல்லைனா ட்ரெஸ்ஸு, இந்த பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு பொருள், பெட்ஷீட்டு அந்த மாதிரி பொருள்லாம் போய் கொடுத்துருங்க. ஃபுட்டு நீங்கள் கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே கவர்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நிறைய பேர் நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு இப்போ வரைக்கும் ஃபண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அதாவது அந்த வயநாட்டுக்கு உதவி செய்ய சொல்லி நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அதை தயவு செஞ்சு போட வேணாம். ஏன்னா எங்களால் இங்கேருந்து அங்கே போய் பண்ண முடியாது. இன்கேஸ் நீங்கள் போட்டிருந்தாலும் நாங்கள் அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் ஒருவேளை அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அங்கே பக்கத்தில் இருக்க என்ஜிஓ குரூப்புக்கோ யாருக்கோ நீங்கள் அனுப்பி அவங்களே போய் கொடுக்க சொல்லிருங்க. கண்டிப்பாக எங்களால் போக முடியாது. ஏன்னா நாங்கள் திருநெல்வேலிக்கு போகிறதே 3 நாள் லீவ் போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால நாங்கள்
இந்த மாதிரி டைம்லலாம் தான் நம்ம ஹியூமனிட்டியை காக்கணும். அதே மாதிரி உதவிக்கு உதவாத பணம் வந்து குப்பை. அதே மாதிரி இந்த மாதிரி டைமில் தான் அவங்களுக்கு ஹெல்ப் தேவை. நம்ம அப்புறமா ஒரு நாள் ஒதுக்கி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப வேஸ்ட்டு தான். அதே மாதிரி இந்த மாதிரி அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் தான் போய் ஹெல்ப் பண்ணணும். அது எங்களுக்கு இப்போது அந்த திருநெல்வேலி போகிறதே டைம் ரொம்ப ஒதுக்குற 3 நாள் காலேஜ் லீவ் போடுற மாதிரி இருக்குது. அதனால தான்.
இப்போ எங்களால் சென்னையில் இருக்கிறனால பண்ண முடியல. இதே நாங்கள் கேரளாவில் இருந்தோம்னா நாங்கள் எங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை ஆச்சு பண்ணியிருப்போம். இப்போ வயநாடு அப்புறம் இந்த கேரளா சைடில் இருக்கிற யூத் பசங்களாம் இருப்பீங்க. அவங்களாம் அவங்க வீட்டில் காசு சேர்த்து வச்சோ இல்லைனா வீட்டில் கேட்டோ நீங்கள் போய் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம பண்ணணும். பைபிள்லேயே போட்டிருக்கு மத்த 25ஆம் அதிகாரத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி. அதை பார்த்து நீங்கள் பண்ணுங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ பார்க்குற உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிக்கட்டும்.
அந்த விபத்துல மாட்டியிருக்க ஒவ்வொருத்தருக்காகவும் உங்க குடும்ப ஜெபத்திலையும் தனி ஜெபத்திலையும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கர்த்தர் நிச்சயமா காப்பாற்றுவார்.
ஜபத்தோட சேர்த்து கிரியையும் வேணும். ஜபமும் பண்ணுங்க, உதவியும் செய்யுங்க. உதவி பண்றோம், காசு இருக்கவங்க அதை பண்ணணுன்ற முயற்சி இருக்கவங்க நீங்க போய் பண்ணுங்க. அப்படி பண்ண முடியல அப்படின்னா நீங்க வீட்டுல ஜபம் பண்ணுங்க, அதுவே போதும். ஒன்றிணைவோம், வயநாடை மீட்போம்.
ஒன்றிணைவோம், வயநாடை மீட்போம்.